Janam TV நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் கட்சிகளில் பல பேர் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது தெரிவிக்காமல் இருக்கலாம். எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா இது அப்போவே 84 இது அந்த கோவில் கதவுகள்லாம் திறக்கப்பட்ட பொழுதே இந்த பிரச்சனை வந்து தீர்வுக்கு வந்திருக்கும். இல்லை சொன்னால் கூட என்ன சொன்னால் 1947 நேரு அவர்கள், பண்டித நேரு அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அப்போ இந்த கோவிலுக்குள்ளே இந்த விக்கிரகங்கள் கொண்டே வைக்கப்பட்ட சமயத்திலே இதை தீர்த்திருந்தாங்கன்னா இது வந்து இன்றைக்கி ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்காது. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சுயநலம் உண்டு. இது இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சிகளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி அதுக்கப்புறம் அதில் குளிர்காயிறது தான் அரசியல். ஆனால் என்ன சொன்னால் துரதிருஷ்டவசமாக என்ன சொன்னால் சுதந்திர இந்தியாவில் பண்டித நேரு அவர்கள் வந்து ரெண்டு பெரிய இஷ்யூவை வந்து அவர் ஹேண்டில் பண்ணார். ரெண்டு பெரிய இஷ்யூ. ஒன்று என்ன சொன்னால் காஷ்மீரை இந்தியாவுடன் இணைப்பது அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருந்த 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை இந்தியாவின், அதாவது பாரதத்தின் இரும்பு மனிதராக இருக்கக்கூடிய இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்க எல்லாத்தையும் இந்தியாவோட இணைத்தார். அவர் சத்தமே இல்லாமல் இணைத்தார். அவர் சில பேர் முரண்டு பண்ணாங்க, அதெல்லாம் எப்படி பண்ணணும். ஏன்னா இந்தியா மத ரீதியாக ரெண்டு நாடாக பிரிக்கப்பட்டது. பல லட்சக்கணக்கான மக்கள் இரண்டு இடத்துலேருந்து, பாகிஸ்தான்கிற ஒரு நாடு தனியாக பிரிக்கப்பட்டது, அந்த இடத்துலேருந்து சரி, இங்கேருந்து அங்கே போனவங்களும் இருக்காங்க, அங்கேருந்து இங்கே வந்தவங்களும் இருக்காங்க. அதில் நிறைய இரத்த ஆறாக ஓடியது பஞ்சாப் போன்ற மாநிலங்களில். அப்படி இருக்கும்போது நாட்டில் வந்து இருக்கிற எல்லா சமஸ்தானங்களையும் இந்திய ஒரு ஒன்றியத்தோடு இணைக்கிறதுக்கு, இந்தியாவை ஒன்றா கொண்டு வரத்துக்கு, ஒரு ஆட்சியின் கீழே கொண்டு வரத்துக்கு பண்டித நேரு அவர்களை விட சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து மிகவும் அழகாக கச்சிதமாக அந்த வேலையை செஞ்சார். ஆனால் நேரு ரெண்டு விஷயத்தை ஹேண்டில் பண்ணார். உள்துறை அமைச்சராக வல்லபாய் பட்டேல் இருந்தாலும் கூட காஷ்மீர் இணைப்பை வந்து நேரு தன் கையில் எடுத்துட்டார். ஆனால் அதே போல் அயோத்தி விஷயத்தையும் தன் கையில் எடுத்துட்டார். சர்தார் வல்லபாய் பட்டேல் ரெண்டு விஷயத்தை கையில் எடுத்துட்டார். ஒன்று என்ன சொன்னால் ஜுனாகட்னு சொல்லிட்டு அங்கே தான் இந்த சோமநாதர் கோவில் இருக்குது அது. அதே போல் இந்த பக்கம் ஹைதராபாத்துன்னு இருக்குது, நிசாம் ரசாக்கர்கள்னு சொல்லிட்டு அவங்க ஹைதராபாத் நிசாமோட ஆட்சியில் இருந்து நம்ம இப்போ இருக்கிற ஹைதராபாத்து தான், ஓவைசியெல்லாம் இருக்கார் இல்லையா, அந்த ஹைதராபாத்து தான். ஹைதராபாத் இந்தியாவோட இணைய மாட்டோம், நான் பாகிஸ்தானோட இணைவோம், இல்லை தனியாக இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பிரிட்டிஷர்ஸ் என்ன சொன்னால் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளும் எங்கெங்கேருந்து அவங்க வெளியில் போனாங்களோ, இப்போ உதாரணமாக நம்ம பாலஸ்தீனம், காசா, அங்கே இருக்கிற இஸ்ரேல், இந்த பிரச்சனைக்கு யார் அடி விதையாக இருக்கிறது யாருன்னு சொன்னால் பிரிட்டிஷர்கள் தான். ஏன்னா அவங்க ஆட்சி கீழே தான் அப்போ அந்த பாலஸ்தீனும் இருந்தது, அந்த இஸ்ரேல் இடமும் இருந்தது. அவர்கள் எங்கெங்கெல்லாம் தன்னுடைய காலனி ஆதிக்கத்தை விட்டு வெளியே சென்றார்களோ அத்தனை இடத்துலையும் ஏதாவது ஒரு பிரச்சனையை விட்டு வந்தாங்க. அது எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னா, வருகின்ற 10-20 ஆண்டுகளுக்குள் இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகள் உலகம் முழுவதும் அவர்கள்தான் காலனி ஆதிக்கத்தை செலுத்தினார்கள். அந்த நாடுகள் எல்லாம் இந்த காலனி நாடுகள் பட்ட கஷ்டங்களுடைய அவங்களோட வயித்தெரிச்சல்னாலே எரிய போகிறது. ஏன்னா அங்கே அவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. ஸோ நேரு வந்து ரெண்டு விஷயத்தை ஹேண்டில் பண்ணார், பட்டேல் ரெண்டு விஷயத்தை ஹேண்டில் பண்ணார். அப்போ பட்டேல் ஹேண்டில் பண்ணது ஹைதராபாத்தை இந்தியாவோட இணைக்கிறதுக்கு. அப்போ இராணுவத்தை அனுப்பி ஆபரேஷன் போலோ என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக ஹைதராபாத்தை முழுவதுமாக இந்தியாவுடன் இணைத்தார். அதே போல் சோமநாதபுரத்திலே கஜினி முகமது படையெடுத்து 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான ஒரு ஜோதிர்லிங்கமான சோமநாதபுரத்தை, அந்த கோவிலை, அந்த சிவன் கோவிலை புனரமைப்பு செய்வதற்காக பட்டேலில் ஆணையிட்டு அவருடைய ஆணையின் கீழ் KM Munshi என்பவர், இப்போ பாரதிய வித்யாபவன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கல்ச்சரல் ஆர்கனைசேஷன் இந்தியா முழுக்க இருக்குது, உலகம் முழுக்க இருக்குது. அதோட ஃபவுண்டர் தான் KM முன்ஷின்னு சொல்லிட்டு, கனையாலால் முன்ஷின்னு சொல்லிட்டு குஜராத்தை சேர்ந்தவர். அவர் தலைமையில் அந்த சோமநாதபுர கோவில் கட்டப்பட்டது. அது வந்து அந்த நெருப்போட ஒரு துளி சுவடு கூட இல்லாமல், அந்த பிரச்சனையோட ஒரு சுவடு கூட இல்லாமல் அந்த ரெண்டு பிரச்சனையும் பட்டேல் கையாண்ட ரெண்டு பிரச்சனையும் மிக அழகாக தீர்த்து வைத்தார். ஆனால் நேரு ரெண்டு பிரச்சனை கையாண்டார். ஒன்று ராமர் கோயில் விக்கிரகம் வந்தது, அதை எப்படி சால்வ் பண்ணுறது சொல்லிட்டு. அதே போல் காஷ்மீரம் இந்தியாவோட இணைந்தது, அதை எப்படி தீர்க்கிறதுங்கிறது. ஆனால் இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து தலைக்கு மேலே தொங்குற வாள் போலவே 70 ஆண்டுகளாக இருந்தது. அது அத்தனை பிரச்சனைகளை தீர்த்தது. ஆனால் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி என்ற ஒருவர் வந்து இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த ரெண்டு பிரச்சனைகளுக்கும், அதாவது ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க solving the problem or shelving the problem. பிரச்சனையை தீர்க்கிறது இல்லைன்னா தள்ளி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நேரு அண்ட் காங்கிரஸ் கட்சியெல்லாம் இதை தள்ளி போட்டுகிட்டே வந்தது. அதாவது வருங்காலத்துக்கு இதை விட்டுருத்து, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்புறம். அது ஒரு தலை மீது தொங்கும் வாளாகவே இருந்து வந்தது. ஆனால் இதை வந்து நரேந்திர மோடி வந்து இப்போ தீர்த்தார். ஆனால் இந்த 40 ஆண்டுகளில் எல்லா கட்சிகளும் என்ன சொன்னால், முஸ்லிம்கள் அந்த இடத்தை திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள், பலவிதமான முஸ்லிம்களும். ஆனால் இடதுசாரி சிந்தனையாளர்களும் இடதுசாரி வரலாற்று ஆசிரியர்களும், இர்ஃபான் ஹபீப் போன்றவர்கள், ரோமிலா தாப்பர் போன்றவர்கள், இதே போன்ற நம்ம பழைய ஜனாதிபதி இருந்தார் சர்வேப்பள்ளி ராதாகிருஷ்ணன், சென்னையில் சேர்ந்தவர், அவரோட பையன் எஸ் கோபால்னு, இவங்க எல்லாம் வந்து திரிபு வரலாற்றை கூறி இதை ஹிந்துக்களிடம் வராமல் இது இரண்டு பேருக்கும் ஒரு பிளவாகவே இருக்கிறதுக்கு வேலை பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் மீறி இந்த விஷயம் ராமரோட ஆசையினாலும் மக்களோட முயற்சியினாலையும் இது நடந்திருக்கு. எல்லா கட்சிகளுமே பாஜகவை தவிர சிவசேனாவை தவிர அனைத்து கட்சிகளுமே இதில் இந்த விஷயத்தை தள்ளி போட்டு குளிர்காய நினைத்தார்கள். முஸ்லிம்களுக்கும் இதில் கொடுத்து விட வேண்டும் என்று தான் இருந்தது. ஆனால் இவர்கள் பூந்து குறிப்பாக இடதுசாரி கட்சிகள், சிபிஎம் போன்ற கட்சிகள் தான் இதை இவ்வளவு பெருசாக இதை வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாக, அதாவது இரண்டு சமூகத்திற்கு ஒரு பிணக்கு ஏற்படுத்தும் வகையிலே இதை பெருசாக்கியவர்கள். ஏன்னா சுதந்திர இந்தியாவில் இதற்கு தீர்வு கண்டிருக்க வேண்டும், கண்டிருக்க முடியும். ஆனால் இவர்கள் 80களிலிருந்து அந்த கோவில் கதவு திறக்கப்பட்ட நாள் இருந்த இதை வேலை அவங்க பண்ணியிருக்காங்க. இதை பற்றி வரலாற்று ஆய்வாளர் மீனாட்சி ஜெயின் என்பவரும், அதே போல் கே முகமதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து தொல்லியல் துறை ஆய்வாளர். அவர் 1970களிலேயே அந்த babar masoodi என்ற இடத்தை அகழ்வாய்வு செய்து அந்த மசூதி என்று சொல்லப்படுகின்ற கட்டிடத்தின் கீழே கோவில்கள், கோவில்களுக்கான தூண்கள், அங்கிருக்கின்ற சிற்பங்கள், ஹிந்து சிற்பங்கள் இருப்பதை கண்டறிந்து அவர் கே முகமது தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். பிபி லால் என்பவரோட தலைமையில் அவங்க பண்ணுறாங்க, தொடர்ந்து சொல்லிட்டு வந்தார் அவர். இந்த இர்ஃபான் ஹபீபு கீழே அவர் வந்து அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குறார், அப்பவும் அதை சொல்கிறார். ஆனால் இவங்க வந்து ஒரு இதை எப்படியாவது இது பிரச்சனையாக்கி இந்துக்கள் முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு பிணக்கு ஏற்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சித்தார்கள். அந்த பிணக்கு இருந்தது, அது அந்த பிணக்கு போக வேண்டும் என்று சொன்னால் இந்துக்களும் முஸ்லீம்களும் இந்த நாட்டிலே ஒரு தாய் மக்கள், ஒரு தாயின் பிள்ளைகள். அவங்களுக்குள்ள அந்த பிணக்கு இருக்கக்கூடாது. அவங்க வந்து இதை மறந்து, ஏன்னா பாபருக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற முஸ்லீம்களுக்கும் எந்த உறவும் கிடையாது. இவங்க தான் வந்து அதை சொல்லிட்டு இருந்தாங்க. babar என்பவர் உஸ்பெகிஸ்தானிலிருந்து வந்து இந்த நாட்டின் மீது ஆக்கிரமிப்பு செய்த ஒரு நபர். அவருக்கும் இந்த நாட்டு முஸ்லீம்களுக்கும் எந்த உறவும் கிடையாது. இந்த நாட்டு முஸ்லீம்கள் நம்முடைய சகோதரர்கள். அவர்களுக்கு இந்த நாட்டில் எனக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, அத்தனை உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. இந்த பெரிதாக்குவதிலே இந்த இடதுசாரிகள் பூந்து, அப்புறம் ஒவ்வொரு கட்சியிலும் இடதுசாரி சிந்தனையில் இருக்கிற ஆட்கள் தான் அவங்க கையில் போயிருந்தது. அவங்க எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாமே வந்து சூழல் மாறிட்டு வருது. இன்றைக்கி சில பேர் கட்சிகள்லாம் வந்து இந்த எந்த சொன்ன இடதுசாரிகள் இன்றைக்கி 4-5 சீட்டு கூட அகில இந்திய அளவில் அவங்களுக்கு கிடையாது. மக்கள் செல்வாக்கு இருந்து மேற்கு வங்கத்திலே 34 ஆண்டுகள் ஆட்சி செய்த சிபிஐஎம் கட்சி வந்து இடதுசாரி கட்சிகள் வந்து 42 தொகுதிகளில் 41 தொகுதி டெபாசிட் இழந்தது 2019 தேர்தலில். ஒரே ஒரு தொகுதியில் தான் அவங்க 34 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க அங்கே தொடர்ச்சியாக. அந்த இடதுசாரிகள் வந்து அவங்களுடைய செயலால், அவங்களுடைய கர்மத்தால் வந்து தனக்கே ஒரு அழிவை தேடிக்கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கி எல்லாம் மறந்து போயிடும். இது வந்து இதை பின்னுக்கு தள்ளி, பழைய பிணக்குகளை பின்னுக்கு தள்ளி, இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்தே அங்கே வந்து பல விஷயங்கள் வந்து குறிப்பாக அயோத்தியில் வந்து அது பண்ண போகிறாங்க அவங்க. அதற்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. இதில் வந்து எல்லாருமே பெருந்தன்மையாக கலந்துட்டுருக்கணும். ஆனால் எல்லாருமே இதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் அது பண்ணியிருக்கக்கூடாது. காங்கிரஸ் கட்சியும் கூட இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து அவங்க தலைமையில் போகல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கேருந்து பார்த்தா யூபியில் இருக்கிற காங்கிரஸ், அப்புறம் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சுப்ரியா ஸ்ரீநேத், யூபியில் அகிலேஷ் பிரதாப் சிங், இவங்கெல்லாம் போயிட்டு அவங்க வந்து சரயு நதியில் நீராடிட்டு ராமர் தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ 4 நாள் முன்னாடி நடந்தது. எல்லா கட்சிக்காரங்களும் என்ன சொல்கிறாங்க, இப்போ டெல்லியில் இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நான் ராமாயணம் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டு வச்சுட்டு அவர் பண்ணுறார். நான் அப்புறம் 22 வரமாட்டேன், நான் அதுக்கப்புறம் போவேன் அப்படிங்கிறாங்க. அகிலேஷ் யாதவ் என்ன சொல்கிறார் சார், இது இவங்க எனக்கு தெரியாது, அவங்க கூப்பிட்டா நான் போக மாட்டேன், நானாக அதுக்கப்புறம் போவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். யாரையும் வந்து அதுக்கு தான் வந்து வட இந்தியாவில் ஒரு பெரிய பத்திரிகையாளர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் சொன்னால், நீங்கள் வந்து பிஜேபியோட சண்டை போடலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதில் நீங்கள் வெற்றி கூட பெறலாம். ஆனால் ராமரோட எப்படிப்பா சண்டை போட முடியும்? ராமர் இந்த நாட்டின் மக்களோட இரத்தத்தோடு கலந்தவர், உணர்வுகளோடு கலந்தவர். அவரை எதிர்த்து நீங்கள் அரசியல் செய்ய முடியாது. ஆகையால் எல்லா கட்சிகளும் இப்போ பிஜேபிக்கு இது அரசியல் லாபம் உண்டு. ஆனால் அரசியல் தானே இது, ஒரு அரசியல் லாபம் இல்லாமல் எப்படி இருக்கும்? அரசியலும் இது கலந்தது தான். அங்கே காந்தி சொல்லும்போதே சொல்கிறார் உங்களுக்கு, மதத்தில் வந்து அரசியலில் இருக்க தான் செய்யும், அது இருக்காமல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஆனால் வந்து இது பிணக்குகளை உருவாக்காமல் செய்யலாம். இதை இது எல்லாருமே கலந்துட்டுருக்கலாம். கலந்துட்டு இருந்தால் அவங்களுக்கும் இதில் பங்கு அப்படிங்கிறத ஆக்கியிருக்கலாம் அவங்க. அது ஏதோ துரதிருஷ்டவசமாக அது நடக்கலை, அதில் சில தவறுகள் இருக்குது. ஆனால் இது நடக்காமல் இருந்திருந்தால் நல்லது. ராமர் கோவில் இந்த கும்பாபிஷேகம், இந்த பிராண பிரதிஷ்டை, இது வந்து எல்லாரும் கொண்டாடணும். ஏன்னா ராமர் வந்து நம்மளுடைய உதிரத்துடன், நம்மளுடைய இரத்தத்துடன் கலந்துள்ளவர், நம்ம உணர்வுகளுடன் கலந்துள்ளவர். இது தமிழ்நாட்டுக்கு கிடையாது, வடநாட்டுக்கு தான் அப்படிலாம் கிடையாது. எங்கள் கிராமத்தில், தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது எங்கள் அம்மாவோட கிராமம், பொங்கலுக்கு அப்புறம் போனேன்னு சொன்னால் அங்கே பொங்கல் சமயத்தில் விவசாயிகள் இருக்கிற வீதியில் வந்து அவங்க அந்த தப்பட்டத்தை அடிச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறது, ஓ ராமா ஓ ராமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கத்திட்டு ஓடுவாங்க. நான் பார்த்துருக்கேன் அங்கே அந்த பூசை செய்யும்போது. அதனால் தமிழ்நாட்டுக்கு இல்லாத ராமர் எங்கேயும் கிடையாது. இங்கே நம்ம ஏரி காத்த ராமர் இங்கேயே இருக்கார். எல்லா ஊர்லேயும் ராமர் இல்லாத ஊரே கிடையாது இங்கே. அதனால் ராமரை வழங்காத ஆட்களே கிடையாது. அதனால் இந்த கோயில் இதில் எல்லாரும் கலந்துக்கணும். கலந்துக்காதவங்களுக்கு நல்ல புத்தியை இந்த ராமர் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.